வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா old gold exchange. ஏன்னா old gold exchange ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய நேரத்துல வந்து நம்ம அதில் நஷ்டமடைய வாய்ப்பு இருக்கு. ஏதாவது நிறுவனத்தை கொண்டு போய் போடும்போது அதை பத்தி நம்ம பேச போறோம். நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன்னா, இதுக்கு முன்னாடி வந்து gold savings scheme பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த gold savings scheme comparison பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எந்த கடையில gold ரேட் கம்மியா இருக்குன்னு வீடியோ போட்டிருந்தேன். எந்த கடையில gold வேஸ்டேஜ் கம்மியா இருக்குன்னு வீடியோ போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 4 வீடியோ போட்டிருந்தேன். அது கிட்டத்தட்ட 1,00,000 பேருக்கு அந்த வீடியோ பார்த்திருந்தாங்க. ஒரு 2000 பேருக்கு நியூவா சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்பதான் தெரிஞ்சு இப்போ gold ரேட் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிறதுனாலையும் gold மேல மக்களுக்கு ஆர்வம் இருக்கிறதுனால அதை பத்தி போடும்போது நிறைய பேர் பாக்குறாங்கன்னா இப்போ இந்த வீடியோ போடுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து gold எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது நீங்க என்ன கவனிக்கணும். ஏன்னா அதுல வந்து நம்ம நினைச்சுப்போம் ஓல்டு தான் போடுறோம். இன்னைக்கு ஓல்டுங்க, அது நியூவா தானே வாங்கியிருப்பீங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் வாங்கும் போது வந்து அது 2000 ரூபாய் தாங்க கிராம், இன்னைக்கு 7000 ரூபாய் ஆயிடுச்சு. சார் அன்னைக்கு 2000 ரூபாய் இருக்கும்போது எவ்வளவு அரிசி விலை வித்துது? நீங்க அப்படிதான் பார்க்கணும். உடனே அன்னைக்கு கம்மி இன்னைக்கு ஜாஸ்தின்னு பார்க்கக்கூடாது. அன்னைக்கு அந்த 2000 ரூபாய்க்கு வேல்யூ இருந்தது இல்ல, அதனால அந்த ஓல்டு கோல்டுக்கும் வேல்யூ இருக்கு. அதுல நம்ம நஷ்டமாக வாய்ப்பு இருக்கு. அதுக்காக இதை பத்தி பேச போறோம். தயவுசெய்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு நஷ்டம் வராம ஒரு gold எக்ஸ்சேஞ்ச் தெரிஞ்சுப்பீங்க. ரொம்ப முக்கியமானது என்னோட சொந்த அனுபவத்தையே சொல்ல போறேன். நான் சும்மா படிச்சுட்டோ தெரிஞ்சு சொல்ல வரேன். நான் என்ன டீல் பண்ணேன், அதுல என்ன பெனிஃபிட் கிடைச்சோ உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அதான் ரீசெண்டா ஒரு கம்பெனிக்கு போயிருந்தேன். இந்த நிறுவனம் தான் போயிருந்தேன் நான். என்னோட old gold exchange பண்ண தான் போயிருந்தேன் நான். அதாவது என்னோடதுல அம்மாவோடது, அதாவது ஒரு செயின், அதுக்கப்புறம் வந்து ஒரு மாட்டல், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ரிங், மூக்குத்தி, இது மூணு மாத்த போயிருந்தோம். அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த செயின் வந்து 916 அப்படின்னு சொல்லிட்டாங்க. குட், 916னா ரேட் அண்ட் வெயிட் எடுத்துப்பாங்க. அதை உடனே ஹீட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த டஸ்ட் எல்லாம் எடுத்தாங்க. ஏன்னா டஸ்ட் இருக்கும், யூசேஜ் பண்ணல டஸ்ட் இருக்கும், அதெல்லாம் எதுவும் போய் கிடையாது. டஸ்ட் இருந்தது எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வெயிட் போட்டாங்க. உடனே மெஷர்மெண்ட் போட்டு இவ்வளோ வெயிட் இருக்குங்க, இவ்வளோ ரேட் இருக்கு, இதை நம்ம இந்த எக்ஸ்சேஞ்ச் எடுத்துப்போம்னு சொல்லிட்டாங்க. மீதி ரெண்டு ஐட்டத்துல 916ன்ற ஹால்மார்க் சிம்பிள் இல்லை. ஏன்னா அது வாங்குனது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வாங்குனது. அப்பெல்லாம் ஹால்மார்க்ன்ற விஷயம் அவ்வளவு பெரிய பிரசித்தி பெறல. 916லாம் கிடையாது. அப்பெல்லாம் வந்து 18 carat, 22 carat, 20 carat, 17 carat இருக்கும் அப்பெல்லாம். ஏன்னா அப்போ வந்து மக்களுக்கு அவ்வளோ அவேர்னஸ் இருந்ததுனால, கவர்மெண்டோட இன்வால்மெண்ட் அவ்வளோ இல்லாதனால அப்போ அந்த மாதிரி கேரட்லாம் வாங்கி வச்சிருந்தோம். ஸோ அப்போ அது வந்து ஒன்று ஒன்று 916 சொல்லிட்டாங்க. அது ரேட் அண்ட் வெயிட் எடுத்துக்கிட்டாங்க. மீதி ரெண்டு வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது 916 கிடையாதுங்க, நீங்க வந்து மெல்ட் பண்ணிட்டு தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க. ஆனா அம்மா என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல இது வந்து 916 அம்மா நான் வாங்கும்போது பார்த்தோம் இந்த மாட்டல் மட்டும் அப்படின்னு சொன்னாங்க என்கிட்ட. நான் கொஞ்சம் யோசிச்சேன், நம்ம என்ன பண்ணலாம், இப்போ வந்து மெல்ட் பண்ணி தான் பார்க்க போறாங்க, மொத்தமா மெல்ட் பண்ணலாம்ல. இப்போ 916 சேர்ந்து மெல்ட் பண்ணக்கூடாது, 916 தனியா மெல்ட் பண்ணி எனக்கு கொடுத்துட்டாங்க ரேட் போட்டு. மீதி ரெண்டு ஐட்டம் இருந்தது. என்ன ஐட்டம் இருந்தது யோசிச்சு பாருங்க. மாட்டல் ஒன்று இருந்தது, மூக்குத்தி ஒன்று இருந்தது, அண்டு பேங்கிள் இருந்தது. 4 piece, sorry 4. So அப்போ வந்து செயின் 916 கொடுத்துட்டாங்க. மூக்குத்தியும் மாட்டலும் வளையலும் இருக்குது. ரெண்டு மூணுத்துலயுமே வந்து 916 போடல, ஹால்மார்க் இல்லை. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, சார் மெல்ட் பண்ணி பார்க்கலாம். ஆனா அம்மா சொல்றாங்க, இல்ல இல்லப்பா, மத்த ரெண்டு கூட 916 இல்லாம இருக்கு, நான் வாங்கும்போது ஞாபகம் இருக்கு எனக்கு. ஆனா இந்த மாட்டல்ல வந்து 916 தான் சொன்னாங்க வாங்கும்போது. அது என்னப்பா 916 சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க. நான் சொன்னேன், அப்போ இல்லம்மா ஹால்மார்க் இல்லைன்றாங்க. அப்ப நான் ஒரு ஐடியா பண்ணேன், என்ன பண்ணலாம், ஏன்னா எனக்கே அது புதிய அனுபவம் தான், ஒன்றும் அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. இப்ப நான் சொல்ல, சார் தனித்தனியா நீங்க அதை மெல்ட் பண்ணுங்க, தனியா பார்க்கணும்ல, அதுல சீல் இல்லை, நான் மேபி எக்ஸ்ட்ரா இருக்கு. அப்புறம் என்ன பண்ணாங்க, ஸ்டட்டையும் பேங்க்லயும் ஒன்னா உருக்குனாங்க, அந்த மாட்டுல மட்டும் தனியா உருக்குனாங்க. இதுல தான் அங்கதான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்கு, நீங்க கவனிங்க. ஸோ ஒன்று வந்து 916 கொடுத்துட்டாங்க, செயினை போட்டு கொடுத்துட்டாங்க. மீதி உருக்கிறது வந்து அந்த ஸ்டட், அதாவது மூக்குத்தியும் நோஸ் பின்னும் பேங்க்லும் இருந்து 18 கேரட், அதாவது 22 கேரட் தான் வந்து 916. 24 கேரட் வந்து பியூரிட்டி தெரியும் உங்களுக்கு, அதை பத்தி ஒரு நான் பேசுறேன், பியூரிட்டி பத்தி அடுத்த வீடியோல பேசுறேன். ஸோ 916 22 கேரட் அது எனக்கு கொடுத்துட்டாங்க அந்த ரேட் 916. அதுக்கடுத்த ரெண்டு வந்து மூக்குத்தியும் வளையலும் 18 கேரட் தான் இருந்தது. ஓகே, அது என்ன ரேட் இருக்கோ அது கேரட் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று இருந்தது சார், அந்த மாட்டுல தனியாக உருகணும், அதாவது 20 கேரட் இருந்தது. ஸோ அப்போ 2 கேரட் நான் லூஸ் பண்ணிருப்பேன், மொத்தமா உருக்கி இருந்தேன். ஏன்னா மிஷின்ல வைக்கும்போது தெரியாதுல்ல, 22ஐயும் 20ஐயும் 18ஐயும் ஒன்னா உருக்குனா என்ன வரும் உனக்கு? என்னை பொறுத்து உங்களுக்கு சொல்ற அட்வைஸ் தெரிஞ்சுக்குங்க, கோல்டை உருக்கும் பொழுது மேக்சிமம் மொத்தமா போட்டு உருக்காதீங்க. அவங்க பண்ணி தருவாங்க, எந்த கடை பண்ணாலும் பண்ணி தருவாங்க. நான் இந்த கடையில பண்ணேன், எல்லா கடையிலும் பண்ணுவாங்க. தனித்தனி ஐட்டமா உருக்க சொல்லுங்க. ஒரு பேங்கிள் இருக்கு, ஒரு பிரேஸ்லெட் இருக்கு, ஒரு செயின் இருக்கு, மோதிரம் இருக்குன்னா தனித்தனியா உருக்க சொல்லுங்க, தப்பு கிடையாது. தனித்தனியா உருக்குனா ஒரு கேரட்டேஜ் தெரியும். அப்போ உனக்கு 22 இருக்கு, உனக்கு 23 இருக்கு, இல்லைன்னா 18 இருக்கு, இல்ல 19 இருக்கு, 20 இருக்குன்னா நமக்கு தானே லாபம். ஏன் 20 கேரட் இருக்கிறத வந்து நான் 18 கேரட் கொடுத்துட்டு வரணும்? எனக்கு நஷ்டமாயிடும்ல. புரியுது அந்த பாயிண்ட் உங்களுக்கு? புரியல கமெண்ட்ல கேளுங்க, நான் கமெண்ட்ல உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். மேபி நான் சொல்ல வரது உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையான்னு தெரியாது, புரியாம தான் சொல்றேன் நான். புரியலனா கமெண்ட்ல கேளுங்க, நான் கமெண்ட்ல ரிப்ளை பண்றேன் நான். இல்லைன்னா எந்த கடையில நீங்க போட்டா old gold நல்லா வள்ளி தரணும் அதையும் மென்ஷன் பண்ணுங்க கமெண்ட்ல. இதை வந்து ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு, இதை வந்து லைக் பண்ணுங்க. இது வந்து மக்களோட அவேர்னஸ்க்காக போறேன். நான் என்னோட சொந்த அனுபவம், நான் இது வரைக்கும் ஜுவல்லரியில 19 வருஷம் இருந்த எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது இந்த விஷயம். அதாவது old gold கொடுக்கறத டச் பார்க்கும் எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. அப்போ உங்களுக்கு கண்டிப்பா கன்ஃபியூஸ் ஆகும்ல. நீ நினைச்சு பழைய நகைங்க எங்க தாத்தா பாட்டி வாங்குனதுங்க, அவங்க எல்லாம் வாங்கும்போது 40 ரூபாங்க ஒரு கிராமு. எங்க அன்னைக்கு 40 ரூபா இருந்த கிராமு, அன்னைக்கு அரிசி விலை என்ன, அன்னைக்கு லேண்ட் விலை என்ன? ஸோ அதே வேல்யூ தான் அப்ப இன்வெஸ்ட் பண்ணீங்க, இப்ப அதே வேல்யூ தான் இருக்கு. அதோட பிளக்சுவேஷன் ஏறி இருக்கு. அதனால அது குறைவாகவும் இதை ஜாஸ்தியா எடை போடாதீங்க, நீங்க நஷ்டம் அடைஞ்சிருவீங்க. old கோல்டுன்றதும் gold தான். அது old என்ன சொல்றாங்க, அப்போ வாங்கினதுனால old, அது ஒன்றும் old ஆயிடல. இப்போ உடஞ்சது மாத்திரம் நம்ம அதுக்கே நம்ம நஷ்டப்படணும். ஸோ அப்போ என்னோட ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னா, old gold உருக்கும் பொழுது தனித்தனி ஐட்டமா உருக்குங்க. மாட்டல் இருக்கா தனியா உருக்கு, ரிங் இருக்கா தனியா உருக்கு. அப்பதான் கரெக்டா டச் தெரியும். 22ஆ 21ஆ இல்ல 20ஆ இல்ல 19ஆ இல்ல 18ஆன்னு தெரியும். ஏன்னா ஒரு ஒரு கேரட்டுக்கும் உனக்கு வந்து அதிகமான பணம் கிடைக்கும்.
புரிஞ்சிச்சு அந்த பாயிண்ட், அதை மட்டும் பார்த்துக்குங்க, முக்கியமானது, உங்களுக்கு நன்மை தரும். அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா, அதாவது 22 கேரட் அல்லாத எல்லா நகைகளுக்கும் 19, 18, 20 இருந்ததுன்னா 3% குறைக்கிறாங்க. ஏன்னா சார் மொத்தமா மெல்ட் பண்ணும்போது எங்களுக்கு லாஸ் வரும்ன்றாங்க. சில கடையில 3%, சில கடையில 4%. இதை கேளுங்க. ஃபர்ஸ்ட் தனித்தனியா உருக்கணும். எவ்வளவு குறைக்கிறாங்களோ அதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும்னா, இவ்வளவுதாங்க, ஏங்க 3% போட்டா போதும், ஏன் 4% போறீங்கன்னு கேளுங்க. கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ணி கொடுப்பாங்க, உங்களுக்கு பலன் தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணினா அவங்களுக்கு பலன் கிடைக்கும் உங்களுக்கு. நன்றி. மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். God bless you all.